இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான மாத ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். என்ன மாத ராசி பலனை பார்க்க போகிறோன்னா கார்த்திகை மாத ராசி பலனை பார்க்க போகிறோம். ஆக்சுவலி தமிழ் மாதத்தில் தற்போது ஐப்பசி மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. கரெக்டாக நவம்பர் பதினேழாம் தேதி ஐப்பசி மாதமானது வரப்போகுது. சாரி, ஐப்பசி மாதம் முடிந்து கார்த்திகை மாதமானது அன்னைக்கு பிறக்க போகுது. சூரியன் துலாம் ராசியிலிருந்து விலகி விருச்சக ராசிக்குள்ளே பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. அப்படி ஸ்டார்ட் பண்ண உடனே கிரகநிலைகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஒவ்வொரு ராசிக்கும் சூரியனிடையே மாற்றம் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றத்தால் ஒவ்வொரு ராசிக்கும் பலன்கள் வந்து வெவ்வேறு மாதிரி மாறும். ஸோ அப்படி கிடைக்கக்கூடிய பலன்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கார்த்திகை மாத ராசி பலனை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு மேச ராசிக்கு ஷேர் பண்ணிட்டேன். இன்றைக்கி ரெண்டாவது ரிஷப ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த அத்தனை பேரும் உங்களுக்கு கார்த்திகை மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகை மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா ஆபத்தாக இருக்குமாங்கிறத கிளியராக ஷேர் பண்ண போகிறேன். கடவுள் முன் கதறி அழுதுனாலும் மண்டியிட்டாலும் நடக்க வேண்டியது என்னமோ நடந்தே தீரும். அதற்கு காரணம் கிரகநிலைகள் தான். விருச்சக ராசியில் சூரியன் பயணம் செய்கிறது மட்டும் இல்லாமல் மற்ற கிரகங்கள் எப்படி பயணம் செய்யுது அப்படிங்கிறத பொறுத்தும் உங்கள் ராசிக்கு பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்கள் ராசிக்கு பலன்களை இப்போ ஷேர் பண்ணுறேன். தெளிவாக உங்களோட ராசிக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குன்னா, குடும்பஸ்தானத்தில் சந்திரன் ராகு, உங்கள் ரணருண ஸ்தானத்தில் புதன் செவ்வாய், கலஸ்தர ஸ்தானத்தில் தான் உங்களுக்கு சூரியன் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் உங்களுக்கு குரு சனி கேது, இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வல வரப்போகுது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன்கள் என்னங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன் நீங்கள் பெறுவீங்கிறத தெளிவாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கவர்ச்சிகரமான சுக்கிரனையே ராசிநாதனாக கொண்ட ரிஷபராசி என்பர்களுக்கு எப்போதுமே உங்களை சுற்றி ஒரு வட்டம் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு உறவினர்களை விட நண்பர்கள் வட்டத்தை நீங்கள் நிறைய மதிப்பீங்க. அதனால் உங்களுக்கு அதுவே பெரிதாக கிடைக்கும். அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் சிலருக்கு புதிய வீடுகளுக்கு மாறக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் பணவரவு உங்களுக்கு திருப்திகரமான நிலையில் இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய ஆழ்ந்த நுண்ணறிவை அனைவரும் பாராட்டுவாங்க. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, உங்கள் அதிகாரமும் பதவியும் உங்களை பலப்படுத்தும். இது உங்கள் மதிப்புக்கு மரியாதையை உயர செய்யும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய கார்த்திகை மாதம் காத்திருக்கு. குடும்ப சூழலில் கூட இன்பகரமான மாற்றங்களை காண்பீங்க. எல்லாத்துக்கும் மேலே உடல் ஆரோக்கியமே சிறப்பாகவே இருக்குது. வழக்கு விவகாரங்கள்லாம் இருந்தால் சாதகமான திருப்பங்கள் உங்களுக்கு உண்டாகும். மனதில் கூட காரணமில்லாமல் குடிக்கொண்டிருந்த குழப்பங்கள் மொத்தமாக மறையும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வாங்க. இரண்டு பட்டிருந்த குடும்பம் கூட உங்களுக்கு ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது. குழந்தை இல்லாமல் தவித்தவர்களுக்கு மழல பாக்கியம் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய பாக்கியங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. ஸோ வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் வெற்றியை மட்டும் பாருங்கள். தொழிலில் வியாபாரிகளுக்கு முழு மனநிறைவை பெறக்கூடிய வகையில் லாபம் கணிசமான அளவுக்கு உயரப்போகுது. இருப்பினும் வியாபார ஸ்தலத்தில் உங்கள் நேரடி பார்வை இருந்து வருவது அவசியம். கூடுமான வர வாடிக்கையாளர்களை திருப்தி செய்வதில் உங்கள் கவனம் இருக்க வேண்டும், அதை மறந்துடாதீங்க. அப்புறம் உத்தியோகத்தில் கூட உங்கள் அலுவலகம் தொடர்பான விஷயங்களில் முழுமையான திருப்தியை காண்பீர்கள். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவற்றை எளிதாக பெற்று கார்த்திகை மாதம் மகிழ்வீர்கள். சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு, உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்க பெற்று மிகுந்த உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. ஸோ உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு டாப்பில் இருக்க போகிறீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட புதிய வாய்ப்புகள் வரக்கூடிய மாதம் எளிதில் கிடைக்கக்கூடிய காலகட்டம் என்பதால் நீங்கள் பெரும் முயற்சி செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. வாய்ப்புகள் தேடி வரும் என்றாலும் சக கலைஞர்களிடையே போட்டியும் கடுமையாகவே இருக்கக்கூடும். ஸோ புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும்போது மிகுந்த எச்சரிக்கையோடு முழுமையாக படித்து பார்த்து கையெழுத்திடுவது நல்லது, இல்லைனா ஆபத்து. அப்புறம் அரசியல்வாதிகளுக்கு உங்கள் தன்னலமற்ற உண்மையான தொண்டின் காரணமாக தலைமையிடையே பாராட்டுக்களை நன்மதிப்பையும் பெறுவீங்க. உங்கள் மன உறுதியும் விஸ்வாசமும் உங்களுக்கு பொறுப்பான பதவிகளை பெற்றுத்தரும். இதன் காரணமாக உங்கள் பொருளாதார அந்தஸ்தை உயர்த்தி கொள்வது சாத்தியமாகும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குங்கிறதுனால தான் இந்த பாசிட்டிவான தாள்கள் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். சொல்கிறத தெரிஞ்சுக்கிறீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் பெண்களுக்கு கூட வேலையில் நீங்கள் நிமித்தமாக வெவ்வேறு ஊர்களில் இருந்தவர்கள் இப்போது சேர்ந்து வாழக்கூடிய நிலையில் உருவாகும். திருமணம் தள்ளி போய் வந்த சிலருக்கு இப்போது திருமண யோகம் கெட்டும். சிலருக்கு மனம் விரும்பியவரையே மாலையிட்டு மனம் முடிக்கக்கூடிய வாய்ப்பு கூட அமையும். அப்புறம் ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் உண்டாகும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று தான் சொல்லணும். மாணவர்களுக்கு கூட படிப்பில் மட்டும் இல்லாமல் விளையாட்டு போட்டிகள் போன்ற பிற துறைகளில் நீங்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பலருடைய பாராட்டுக்களையும் பெறுவீங்க. நீங்கள் சிலர்லாம் வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பை பெறக்கூடிய நிலை ஏற்படும். ஸோ இந்த நிலை எல்லாமே வந்து கரெக்டாக உங்கள் ராசிக்கு கார்த்திகை மாதம் கூடி வருது, மிஸ் பண்ணிடாதீங்க.
இதில் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கும்போது சிறப்பு பலன்களாக இதெல்லாம் கிடைக்கும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு கிருத்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்த ரிஷபராசிக்கு உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் புதிய சொத்துக்களும் புதிய வாய்ப்புகளும் அமைவது உருவாகுவது இருக்குது. குடும்பத்தினருடைய தேவைகளை நல்ல முறையில் நிறைவேற்றி அவர்களை திருப்திப்படுத்துங்க. நல்லவர்களுடைய அறிமுகம் நட்பு கிடைப்பது இருக்குது. உங்களுக்கு அதை யூஸ் பண்ணிக்கிறது நன்மை கொடுக்கும். மகன் அல்லது மகளால் மகிழ்ச்சி கூட நீங்கள் அடைவீங்க. சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள்லாம் அமையும். கோபத்தை கட்டுப்படுத்துவது, வாகனம் ஓட்டி செல்வது இதில் மட்டும் கரெக்டாக இருக்கணும். இதெல்லாம் நிதானமாக இருக்கிறது அவசியம். இல்லைனா இதனால் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஆபத்து வரும். அப்புறம் ரோஹிணியில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு வரக்கூடிய இந்த மாதம் எதிலும் நிதானமாக செயல்படுவதன் மூலம் தாமதமின்றி முழுமையாக வெற்றியை பெற முடியும். குழப்பத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அரசு வழியில் சிலர் நன்மைகளை பெற்று மகிழ வாய்ப்பு இருக்குது. மனைவியின் பெயரில் அசையா சொத்துக்கள் சிலர் வாங்க முற்படுவீங்க. ஆவணங்களை சரியாக பரிசோதனை செய்து வாஸ்து நிபுணர் ஒருவருடைய ஆலோசனைகளை பெற்ற பின்னர் வாங்குவது நன்மை தரும். ஸோ ரோகிணியில் பிறந்த ரிஷபராசிக்காரங்க கார்த்திகை மாதம் அவசரப்பட வேண்டாம். அப்புறம் மிருகசீரிட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் சகோதரர்கள் வழியில் செலவு உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பம் கைகூடி வரும். இதற்கு உறவினர்களுடைய ஒத்துழைப்பு பெரிதும் உதவியாக இருக்கும். நண்பர்கள் ஒத்துழைப்பு கூட நல்ல முறையில் இருக்கும். கடித தொடர்புகளால் கழிப்புகள் தரக்கூடிய செய்திகளை கேட்க வாய்ப்பு இருக்குது. பிரிந்திருந்த தம்பதி சேர்ந்து வாழக்கூடிய நிலை உருவாகும். மணமான பெண்களில் சிலர் மகப்பேறு பாக்கியத்தை பெற்று மகிழலாம். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து கார்த்திகை மாதம் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பான மாதம் அப்படிங்கிறதுனால நீங்கள் சிறப்பு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை பதினோரு முறை வலம் வரணும். அப்படி வலம் வந்தீங்கன்னா பணப்பிரச்சனையும் நீங்கும். உறவினர் மற்றும் நண்பர்களோடு இருந்து வந்த கருத்து வேற்றுமையும் மறையும். அப்படி இதை செய்ய முடியலன்னா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை தினமும் ஒன்பது முறை கூறணும். அப்படி நீங்கள் கூறினாலும் உங்களுக்கான கஷ்டங்கள் வந்து தீரும். அதனால் இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்து பலன் பெறுங்க.
ஸோ ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் இந்த தாள்களை பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும். அதனால் வீடியோ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா கார்த்திகை மாதம் வரத்துக்கு முன்னாடி ஒரு ஐடியாவை வந்து இந்த தாள்களை பார்த்து தெரிஞ்சு பயன்பெறட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நீங்கள் நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி உங்கள் ராசிக்கு நான் போடக்கூடிய மற்ற அப்டேட்டான தாள்களை உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெறலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.